السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله سيدنا محمد صلى الله عليه وسلم أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. கண்ணியமிக்க அருமையான பெருமக்களே, வாலிப சகோதரர்களே, அருமையான நண்பர்களே, நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு அழகான துஆவை சொல்லி தந்தார்கள். அல்லாஹும்ம அரினல் ஹக்க ஹக்கன் வர்சுக்னா இத்திபாஅ வ அரினல் பாத்தில பாத்திலன் வர்சுக்னா இஜ்தினாபா. யா அல்லாஹ், உண்மையை உண்மை என்று நாங்கள் விளங்குவதற்கும் அதை பின்பற்றுவதற்கும், தவறானவைகளை தவறானவைகள் என்று நாங்கள் புரிவதற்கும் அதை விட்டு விலகி வாழ்வதற்கும் யா அல்லாஹ் எங்களுக்கு நசீபை தந்தருள்வாயாக என்று ஒரு அழகான துஆவை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்தார். இந்த கூட்டங்களிலே நம்ம சொன்ன விஷயம்தான், இந்த உலகத்தை பொறுத்தவரையிலே சத்தியம் மாத்திரம் கொண்ட உலகம் அல்ல. இந்த உலகத்துல சத்தியமும் இருக்கும், அசத்தியமும் இருக்கும், உண்மையும் இருக்கும், பொய்யும் இருக்கும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருப்பாங்க, இப்லீஸும் இருப்பான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருப்பாங்க, நம்ரூதும் இருப்பான். நல்லவனும் இருப்பான், கெட்டவனும் இருப்பான். அப்படிப்பட்ட எல்லாம் கலந்த உலகம்தான் இந்த உலகம். அல்லாஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே தொடக்கமாக சொல்லக்கூடிய அருள் வசனங்களிலே மூன்று கூட்டத்தாரை பற்றி சொல்கிறான். முதலாவது பரிசுத்தமான மௌமின்களை பற்றி அல்லாஹு தஆலா முத்தகீன்கள் என்று அடையாளமிட்டு அவர்களை பற்றி சொல்கிறான். அதற்கு அடுத்து காபிர்களை பற்றி சொல்கிறான். அதற்கு அடுத்து அந்த இரண்டிற்கும் இடைப்பட்ட வெளியிலே ஈமான் கொண்ட நிலையில் தன்னை காட்டிக்கொண்டு உள்ளே நயவஞ்சகத்தனத்தை மறைத்திருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தையும் சொல்கிறான். என்றால் அந்த ஆயத்து நமக்கு உணர்த்தக்கூடிய பாடம் என்னவென்று சொன்னால், உலகத்தை பொறுத்தவரையிலே எல்லா கூட்டமும் இருக்கும், எல்லா கூட்டமும் இருக்கும். இதிலே ஒரு மனிதர் உண்மையை சத்தியத்தை விளங்கி அதன் வழி நடப்பதென்பது இந்த உலகத்திலே ஒரு மூமினான மனிதனுக்கு வழங்கப்பட்ட ஒரு சோதனை, ஒரு சோதனை. அந்த அடிப்படையில் தான் உண்மையை நாம் விளங்கி வாழ வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள், துஆ செய்து சொல்லி தந்திருக்கிறார்கள். அருமையானவர்களே, இதுல வாழ்க்கையின் எல்லா நிலைகளுக்கும் வழிகாட்ட வந்த வள்ளல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஏதாவது பிரச்சனைகள், உலகத்துல குழப்பங்கள், மாறுபட்ட கருத்துக்கள், பல இயக்கங்கள் வரும் பொழுது நாம சத்தியமான வழியில் தான் இருக்கிறோம் என்பதற்கான அடையாளமாக அதற்கு ஏதாவது வழி சொல்லியிருக்கிறாங்களா இல்லையா? எல்லாத்துக்கும் வழி சொன்ன அவங்க இதுக்கு வழி சொல்லாம இருந்திருப்பாங்களா?
நமக்கு உலகத்தில் மாறுபட்ட பல இயக்கங்கள் வருகிறது. அந்த நேரத்தில் ஒரு அடையாளமாக புத்திசாலிகள் விளங்கக்கூடிய அளவிற்குண்டான ஒரு வழிகாட்டுதலாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு சில வழிகளை நமக்கு சொன்னார்கள். அது ஒரு நீண்ட தலைப்பு, இப்ப அது சம்பந்தமா பேசல, முக்கியமா குறிப்பிட்ட தலைப்பில் பேச வேண்டியது இருக்குதுன்னா நம்ம அந்த விஷயங்களை சொல்லல. அதுல ஹதீஸ்ல வருது, ஒரு நாள் சல்லா பினா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதற்கு இர்பாது பின் சாரியா என்ற ஒரு சஹாபி சொல்கிறார். ரொம்ப ஆதாரப்பூர்வமான நம்பர்கள்லாம் வேணா இருக்குது அதுல. அவங்க சொல்றாங்க, ஒரு நாள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு தொழு வச்சாங்க. தொழு வச்சு முடிச்சிட்டு ஃபவஅதனா மௌஇஸத்தன் பலீகா, ஒரு அழகான உபதேசத்தை எங்களுக்கு செய்தார்கள். எப்படிப்பட்ட உபதேசம்னா, தரஃபத்து மின்ஹுல் உயூன், எங்களுடைய கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கிறது. வஜிலத்து மின்ஹல் குலூப், எங்களுடைய இதயங்களெல்லாம் நடுங்கி போய்விட்டது. எந்த அளவுக்கு நாங்க நினைச்சோம்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டு விடைபெறப் போகிறார்களோ, அதனாலதான் இப்படி காரியமெல்லாம் சொல்கிறார்களோ என்று நாங்கள் நினைக்கக்கூடிய அளவிற்கு அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு ஒரு பயான் செய்தாங்க. அந்த பயான்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும் பொழுது சொன்னாங்க, இந்த அருமையான உம்மத்துமார்கள், எனக்கு பின்னாலே ஃபஸயரா இஃப்திலாஃபன் கசீரா, எனக்கு பின்னால் இந்த உலகத்தில் வாழ்பவர்கள் உலகத்தில் மாறுபட்ட பல கருத்துக்கள், மாறுபட்ட பல கூட்டங்கள், மாறுபட்ட பல நிலைகள் உலகத்தில் ஏற்படும், அதை நீங்கள் காண்பீர்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலை உலகத்தில் ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய நேரத்தில் நீங்கள் சத்திய வழியில் இருக்கிறீர்கள், இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்குண்டான காரியம் என்ன, என்ன செய்ய வேண்டும்? ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அலைக்கும் பி சுன்னதி வ சுன்னத்தில் குலஃபாயிர் ராஷிதீன் அல் மஹ்தியீன். அந்த நேரத்தில் நீங்க என்னுடைய சுன்னத்தை பற்றிக் கொள்ளுங்கள். வ சுன்னத்தில் குலஃபாயிர் ராஷிதீன் அல் மஹ்தியீன், நேர்வழி பெற்ற என்னுடைய ஹலீஃபாக்களின் சுன்னத்தை நீங்கள் பற்றிக் கொள்ளுங்கள். அல்து அலைஹா பின் நவாஜித், உங்களுடைய கடவாய் பற்களால் அதை நீங்கள் கடித்துக் கொள்ளுங்கள். அந்த ஹலீஃபாக்களுடைய சுன்னத்தை உங்களிடத்திலிருந்து எடுப்பதற்கு, என்னுடைய சுன்னத்துகளை உங்களிடத்திலிருந்து எடுப்பதற்கு முயற்சிகள் நடக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் சத்திய வழியில் இருப்பதற்கான அடையாளம் என்பதே அதை பற்றிக் கொள்வதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இந்த ஹதீஸினுடைய தொடர் இன்னும் இருக்கிறது. உண்மையானவர்களே, இன்னைக்கு உலகத்துல இந்த அளவுகோல்களை வச்சு உலகத்துல இயக்கங்களை பார்த்தால், உதாரணமா ஹலீஃபாக்களுடைய சுன்னத்தினோட ஒரு சுன்னத்து தான் ஜும்மாவில் 2 பாங்கு சொல்றது. ஸல்லல்லாஹு காலத்துல ஒரு பாங்கு தான் இருந்துச்சு. அதற்கு உஸ்மான் கனி ரலியல்லாஹு அன்ஹு காலத்தில் தான் இன்னொரு பாங்கு நடைமுறையில் வந்தது. அவங்களும் ஹலீஃபாக்கள் ஒரு ஆள். இப்ப அதனால இன்னொரு பாங்கு உலகத்தில் வந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த அடையாளங்களை ஒரு அளவுகோலாக வச்சு உலகத்துல பார்க்கும் பொழுது இன்னைக்கு 2 பாங்கு சொல்றதுங்கிறது ஹலீஃபாக்களுடைய சுன்னத், ஒரு பாங்கோட முடிக்கிறதுங்கிறது ஹலீஃபாக்களுடைய சுன்னத்தை உதறுவது, அதை இல்லாமல் ஆக்கிக் கொள்வது என்பதனுடைய ஒரு நிலைப்பாடு என்று சொன்னால், சத்திய வழி எங்கே இருக்கிறது என்பதற்கான ஒரு அடையாளம், ஒரு யோசனை, ஒரு பிடிப்பு, அதை கொண்டு நாம் விளங்க வேண்டாமா?
இன்னைக்கு உலகத்துல இந்த மாறுபட்ட இயக்கங்கள் இருக்கிறாங்களே, ரெண்டு பாங்கு சொல்றாங்களா ஒரு பாங்கு சொல்றாங்களா? ஒண்ணுதானே சொல்றாங்க. காஜா ஹசரத் பொய் சொல்றாரு அப்படி வேற சொல்லுவாங்க. ஊரே சாட்சியா இருக்கிற ஒரு விஷயம். ஆசிராந்தல்ல நடந்த விஷயத்துல அலி ஹசரத்தை தாக்கி பேசினதும் எல்லாத்தையும் தாக்கி பேசினதும் ஊரே சாட்சி, தெருவே கேட்டிருக்குது. அதுக்கு தான் அதுக்கு அடுத்து கூட்டம் போட்டிருக்கு. காஜா ஹசரத்தை அவரு கடைந்தெடுத்த பொய் சொல்கிறார். ஆனா முதல்லங்க காஜா ஹசரத்துன்னு பேரை போட்டிருக்கிறாங்க. இதுக்கு முன்னா நீங்க அவங்க அடிச்ச அடிச்சுலாம் பார்த்துருக்கிறீங்களா? பூரா கண்ட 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 பேச்செல்லாம் இருக்கும். முதல்ல இந்த நோட்டீஸ் போட்டு ஒரு நோட்டீஸ் போட்டிருக்காங்க இல்லையா, பார்த்துருக்கீங்களா இல்லையா? அதெல்லாம் நம்ம தான் விளம்பரப்படுத்த வேண்டியது இருக்குது. இந்த சில நோட்டீஸ்கள் போட்டிருக்கிறாங்க, காஜா ஹசரத் என்ன சில பொய் என்ன விஷயம், ரொம்ப கண்ணியமான முறையில் எழுதப்பட்டு இவ்வளவு நாளும் தடித்த வார்த்தைகளால கடுமையான வார்த்தைகளால ஒருமையில தான் பேசுவாங்க. அவங்க பேசுறதெல்லாம் விமர்சிக்கிறதெல்லாம் ஒருமையில தான் பேசுறாங்க. இப்பதான் முதல்ல காஜா ஹசரத்துன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இந்த நோட்டீஸினுடைய நோக்கம் என்னன்னு சொன்னா, அவங்களையே கொஞ்சம் நியாயவான்கள் சில பேர் இருப்பாங்க இல்லையா? இல்ல நம்ம கூட்டம் போடுறோம், அவனோட எவ்வளவு தாக்கி பேசுறது, யாராவது கேட்கவா செய்யறாங்க. அவங்க கூட்டம் போடும்போது சாமி இருக்க வேண்டியதானே, நீ ஏன் அங்க போனீங்கன்னு கேட்கறாங்க இல்லையா? அப்படி சில சில அதுலயும் கொஞ்சம் நியாயமா நல்ல பிள்ளை இருக்கத்தானே செய்வாங்க. நம்ம கூட்டம் போட்டு என்னவெல்லாம் பேசுறோம், பேரை சொல்லியே ஐதர் எஸ்பி இவனை கொலை செய்யணும்னே சொன்னாங்க. அப்படி இல்லாம கூட நம்ம பேசுறோம். அப்படின்னா அவங்க சும்மா இருக்கத்தானே செய்தாங்க. நம்ம வேலையை வந்து கேட்டாங்களா, இது பண்ணாங்களா? இப்ப அவங்க பேசும் பொழுது நம்ம ஏன் போய் கேட்கணும் அப்படின்னு அவங்கள உள்ள சில நியாயவான்கள் சில பேர் அப்படி யாராவது கேட்டிருப்பாங்க இல்லையா? அவங்களெல்லாம் திருப்திப்படுத்துறதுக்காக வேண்டி மற்றது எல்லாத்தையும் விட்டாச்சு. எல்லாத்தையும் விட்டு ரொம்ப அப்படியே பதுங்கிய பூனையா நல்ல பிள்ளையா அது நோட்டீஸ். அப்ப அதுல என்ன, நாங்க அப்படி சக்தி நாங்க பாருங்க, நாங்க வந்து ரசூலுல்லாஹ் பின்பற்றன்னு சொல்றோம், சஹாபாக்கள் உட்பட யாரையும் பின்பற்றக்கூடாதுங்கிறத கொள்கை அப்படி சொன்ன உடனே நாங்க சஹாபாக்களை திட்டுகிறோம் என்று சொல்கிறார்கள். நீங்க திட்டலையா? சஹாபாக்களை திட்டலையா? சஹாபாக்களை நீங்க திட்டுறீங்கிறது அந்த புக்கே ஏற்கனவே வந்துச்சு. முதல் கூட்டத்தில் எல்லாருக்கும் ஃப்ரீயா கொடுத்தமா இல்லையா? கொடுத்தமா இல்லையா? எல்லாருக்கும் எங்க திட்டுறீங்க, என்னென்ன வாசகத்தால் நீங்க திட்டுக்கிறீங்க சஹாபிகளை பத்தி அப்படிங்கிறத சும்மா எப்படி ஒரு எழுத்து மட்டும் எழுதல, எந்த இடத்துல இருக்கிறது, எந்த இடத்துல இந்த வாசகம் சொல்லியிருக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த புக்கில் நம்ம குறிப்பிட்டு காட்டுறோம். சஹாபிகளை நாங்க திட்டலன்னு சொல்றீங்களே, நம்ம ஊர்ல வந்து பேசலையா? சொல்லுதா யாருங்க? என்ன ஜலீல் நம்ம ஊர்ல சொல்லும் பொழுது மன்மோகன் சிங் மாதிரியா இதுதான் சொன்னாப்ல. சொல்லுதா யாருங்க? மன்மோகன் சிங் மாதிரி. ஒரு அதிகார ரீதியா பிரதமருக்கு ரீதியா சில காரியங்களை சொன்னா அதை வந்து ஏத்துக்கிறோம். மற்ற நேரங்கள்ல அவர் ஒரு சாதாரண குடும்பத்தில் உள்ள ஒரு ஆளு. அதே மாதிரி ரசூலுல்லாஹ் சொன்னீங்களா இல்லையா? இந்த ஊர்ல தானே பேசுனீங்க பஜார்ல, அதுக்கு பதிலளிச்சு சைபுதீன் ரஷாதி அடுத்த கூட்டத்தில் பேசினாரா இல்லையா? அதே மாதிரி ஹஜ்ரத் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எவ்வளவு பெரிய சஹாபி, அவங்க யஸீதை வந்து கொஞ்சம் முற்படுத்தினாங்க. எப்படி நம்ம கருணாநிதி ஸ்டாலினை முற்படுத்துறாரோ அது மாதிரி.
ஒப்பீடு. இதெல்லாம் சஹாபிகளை பத்தி. இதெல்லாம் கூட ஒரு கருத்துல பேசுனீங்கன்னா போர் வெறியர்ன்னு சொன்னாங்க, உமர் அல்லாஹ் குழப்பவாதி நீங்க சொல்லியிருக்கிறீங்க. அந்த வாசகம் எங்கட இருக்குதுங்கிறத குறிப்பிட்டு காட்டியிருக்கிறோம். நாங்க சஹாபிகளை இதுவரை குறை சொல்லி பேசுனதே இல்லை, நோட்டீஸ்ல போட்டுக்கிறாங்க. இதை விட போய் வேற இருக்குதா? சஹாபிகளை நீங்க எங்கெல்லாம் குறை சொல்லி பேசிருக்கிறீங்கிறத நம்ம புக்காவே போட்டு எங்க இருக்குதுங்கிறதையும் சொல்லியிருக்கிறோம். ஆனா சஹாபிகளை குறை சொல்லலன்னு சொல்றீங்க. வலிமார்களை பத்தி நாங்க குறை சொல்றோமா? சுப்ஹானல்லாஹ். யௌமுல மையத்தின் யௌமுல கேக்குறீங்களா? இதுல என்ன பாராட்டா? எவ்வளவு கடுமையான வார்த்தைகள், எவ்வளவு கடுமையான வார்த்தைகள். அதே போல நம்ம வந்து இந்த அலியசரத்து பேசுனது அதெல்லாம் அந்த ஊர் சாட்சி அவ்வளவு வேறும். எங்க ஒரு தெருல வந்து ஒரு சனிக்கிழமை கூட்டம் போட்டிருக்கிறாங்க, அதுக்கு அடுத்த சனிக்கிழமையே நடந்த அந்த விஷயத்துல மற்றவங்க எல்லாம் அவ்வளவு வேகமா இருக்கிறாங்க. நம்ம ஒண்ணும் செய்யக்கூடாது, விளக்கம் கூட்டம் போட்டு சொல்லிக்கிறலாம் என்பதற்காக கொஞ்சம் பொறுத்து அந்த கூட்டத்துல பேசுறோம். அலி ஹசரத்தி நான் கேட்டேன், ஆமான்னு அசத்துன்னு சொன்னாங்க. இவ்வளவு செய்திக்கு பின்னால நம்ம அதை பேசும் பொழுது என்னமோ ஒரு பொய் சொல்ற மாதிரி உள்ள ஒரு தோற்றத்தை, அதுலயும் ரொம்ப சாதுவான நடையில, மிருதுவான நடையில, இவ்வளவு நாள் இல்லாத ஒரு மிருதுவான நடையில, அப்ப என்னன்னா அந்த நடுநிலையாளர்கள், அது மாதிரி இந்த அரசு பொறுப்புல உள்ளவங்களை எல்லாம் ஒரு திருப்திப்படுத்துறதுக்காக வேண்டி உள்ள ஒரு வாசகம். அருமையானவர்களே, அதனால மார்க்கத்தை நாம சரியாக இந்த உலகத்துல புரியணுமானா நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகட்ட கூட்டங்கள் எது என்பதற்கு நமக்கு அடையாளம் சொல்லி தந்திருக்கிறார். அதிலே ஒன்றுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எனக்கு பின்னால் நீங்கள் சத்திய வழியில் இருக்கிறீர்கள் என்பதற்கான அடையாளம் ஹலீஃபாக்களுடைய சுன்னத்தை பின்பற்றுவது. ஹலீஃபாக்களுடைய சுன்னத்துகள் என்னென்ன இருக்குது, அது இந்த உம்மத்தை எப்படி பின்பற்றிட்டு வருது, எல்லாம் நிறைய இருந்தாலும் உதாரணத்துக்கு நாம் இந்த ரெண்டாவது பாங்கு சொல்றது. துன்யா பூரா ஏத்திருக்குதுங்க. மேல படித்துல கொஞ்சம் பேர் சேர்ந்து அவங்க ரெண்டாவது பாங்கு சொல்ல மாட்டாங்க, அது உஸ்மான் தான் ஏற்படுத்துனது, அங்க ரசூலுல்லாஹ் தான் பின்பற்றுவோம், உஸ்மான் தான் தள்ளுங்கன்னா, நீங்க உஸ்மான் தான் தள்ளுனா ரசூலுல்லாஹ் தள்ளணும் இல்லையா? நீங்க தள்ளுனா சல்லாஹ் உஸ்மான் தான் தள்ளணும் இல்லையா? அவங்க எடுத்து நடங்கல்ல சொன்னாங்க. அப்ப சத்திய வழிக்கும் அசத்திய வழிக்குமான ஒரு வேறுபாட்டை அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் புத்திசாலிகள் விளங்கக்கூடிய அளவிற்கு உண்டான அளவிலே அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் நமக்கு வழிகாட்டி சொல்லி தந்திருக்கிறார். அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபித்னாக்கள் உலகத்தில் குழப்பங்கள் வர்ற நேரத்தில் என்னென்ன நடக்கும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல அடையாளங்கள் சொன்னார்கள். பொருளாதார ரீதியான நேர்மை இருக்காது அந்த நேரத்தில். இதத்துஹிதல் பைகு திவலா வல் அமானத்து மகனமா வத்தைனு மகரமா, நீண்ட ஹதீஸ் எல்லாம் சொன்னாங்க. அப்படிப்பட்ட காலங்களில் வாக்க உம்மஹு வாதனா சதீகஹு வாக்ஸா அபாஹு, பெற்றோரை பழிப்பார்கள், தகப்பனாரை தூரமாக கருதுவார்கள், தன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே நண்பர்கள் தான் என்று நினைப்பார்கள். அந்த காலகட்டத்தில் ஒரு சமுதாயத்தினுடைய தலைவர் யாருன்னா அவங்கள யார் பெரிய ரவுடியா அவங்க தலைவரா இருப்பான் சொன்னாங்க. உக்கான ஸஈமுல் கௌமி அர்தலுஹும், யார் அவங்கள பெரிய தலைவர்களா இருப்பாங்கன்னா யார் பெரிய வம்பனோ அவங்க தலைவனா இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு காலம் வரும்.
அதாவது உக்ரிமர் ரஜுலு மகாபத சர்ரிஹி, ஒரு ஆளுக்கு கண்ணியம் எதுக்குன்னு சொன்னா இவனை கண்ணியப்படுத்தாட்டா ஏதாவது சேட்டை பண்ணிடுவான் போல தெரியுது, அவனை பயந்து கண்ணியம். ஒரு ஆளுக்கு கண்ணியம் அவனுடைய குணத்திற்காக, கல்விக்காக, இறையச்சத்திற்காக, மற்ற காரணங்களுக்காக அல்ல, அவனுடைய தீமையை பயந்து கண்ணியம். அப்படி ஒரு காலம் வரும் ரசூல் சொன்னாங்க, தீமையை பயந்து கண்ணியம் கொடுப்பார்கள். அந்த அடையாளங்களை சொல்லிட்டே வரும்போது சொன்னாங்க, நாங்க ஒரு ஆன ஆசுர் ஹாதி உம்மத்தி அவ்வளா, இந்த சமுதாயத்தினுடைய பிற்பகுதியிலே வரக்கூடிய அந்த கூட்டம் தீனுக்காக உழைத்த நல்லவர்களை, முன்னோர்களை, சாலிஹீன்களை பழிப்பார்கள், அவர்கள் சபிப்பார்கள், திட்டி பேசுவார்கள் சொன்னாங்க. உண்மையானவர்களை இப்படி சல்லா செல்ல வந்து வழிகட்ட கூட்டத்திற்கான அடையாளங்களை நமக்கு நிறைய சொல்லி தந்திருக்கிறாங்க. அது ஒரு பெரிய தொகுப்பு, தனியா பேச. அதனால நாம வந்து இன்னைக்கு வந்து சோதனையான இந்த உலகத்துல வந்து நாம எங்கேயும் போய் மாட்டிக்கிற கூடாது. ஒரு பக்கம் கிறிஸ்தவருடைய சோதனை, பிள்ளைகள் பூரா கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வர்றானா அவன் இப்படி இப்படின்ட்டு வர்றான் அங்க, அதை பத்தி விளக்க வேண்டியது இருக்கு. இன்னொரு பக்கம் காதியானிகளுடைய சோதனை, அவன் இந்த தீனை கெடுக்கிறதுக்காக வேண்டி அவன் வந்து புது நபி, அவர் நபி, இவர் நபி என்று இல்லாம சொல்லிக்கிட்டு இருக்காங்க இருக்கலாம். அந்த சோதனையிலிருந்து உம்மத்தை பாதுகாக்கணும். இப்படி பல நிலைகள்ல இந்த உம்மத்தை வந்து தவறான வழியிலே ஆக்குவதற்காக வேண்டி பல பல நிலைகளை உம்மத்துக்கு சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கூட்டங்கள்ல வந்து நம்ம அப்படிப்பட்ட வீணான காரியங்கள் இல்லைன்னா நம்மை ஆட்படுத்தி விடக்கூடாது என்பதை ஒரு தெளிவு சொல்வதற்காக வேண்டித்தான் இது நாலாவது கூட்டம். முதல் கூட்டம் வந்து எது சம்பந்தமா பேசுனாங்க? விரல் அசைத்தல். அது சம்பந்தப்பட்ட ஹதீஸ்களை பூரா தொகுத்து நாம சொல்லக்கூடிய இந்த அடிப்படையில விரல் அசைத்தல் என்பது கூடாது, அது இஷாரா செய்யணும் அப்படிங்கிறத ஹதீஸ்களுடைய ஒளியில பாடமா அதுக்கு நடத்தணும். அப்புறம் ரெண்டாவது என்னன்னா நெஞ்சில கை கட்டுவது சம்பந்தமாக உள்ள
ஒரு 4 வயசு குழந்தைய கொண்டு இப்போ அவங்க வந்து இங்கே இருக்காங்க. நான் வெளியே கொண்டு வரதை நீங்கள் இருக்கிறாங்க.
சரி கொண்டு வந்தவொடனே சொல்லுங்க. ரெண்டாவது கூட்டமாக நாம வந்து நெஞ்சில கை கட்டுறது, அது மார்க்கத்தின் அடிப்படை அல்ல. அது சம்பந்தப்பட்ட ஹதீஸ்களுடைய தொகுப்பை பூரா நம்ம ஒரு பாடமாக அந்த ரெண்டாவது சொன்னோம். அதே மாதிரி மூணாவது சிறுக்குன்னா என்ன? கண்டதை எல்லாம் சிறுக்குங்கிறாங்க. யாரை பார்த்தாலும் இவன் மற்றவன் muslim ஆக்குறானா இல்லையா, நிறைய பேரை முஸ்லீம் ஆக்கிட்டு இருக்கான். அவன் காபிர் இவன் காபிர், அந்த பட்டத்தை நிறைய பேர் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. சிறுக்குன்னா என்ன? அது எவ்வளவு கடினமான வார்த்தை. சிறுக்கினுடைய நிலையை விளங்கணுங்கிறதுக்காக வேண்டி அது சம்பந்தப்பட்ட விவரங்கள் நடந்துச்சு. இப்போ அதனுடைய தொடரில் இன்னைக்கு பிறை சம்பந்தப்பட்ட சில விளக்கங்கள். சில பேர் நம்ம விஞ்ஞானம், இந்த ஹிஜ்ரா, இந்த காரன்று இந்த காரன்று, இதுல பெரிய அநியாயம் என்னன்னா, சில பேர் இவ்வளவு நாள் சில பேர் ரசூலுல்லாஹ் சஹாபாக்களை தான் குறை சொல்லிக்கிட்டு இருந்தான். இவன் ரசூலுல்லாவுக்கே கணக்கு தெரியாதுங்கிறான். இவனோட கொஞ்சம் படிச்சு பார்த்தா ரசூலுல்லாவுக்கே கணக்கு தெரியாது. சுப்ஹானல்லாஹி ஜல்ல ஜலாலுஹு இந்த மார்க்கத்தினுடைய அடித்தளத்தையே தகர்த்து அதை சின்னாபின்னமாக்கக்கூடிய ஒரு காரியம் அந்த காரியம். அதனால் அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து நம்ம காதுல போட்டு வச்சுக்கிறோம், அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை நாம் விளங்கி வச்சுக்கிறணும் என்ற அடிப்படையில இன்ஷா அல்லாஹ் அது தொடர்பான விஷயங்களை மரியாதைக்கு நம்முடைய கோயம்புத்தூர் கரும்புக்கடை ஜும்மா மஸ்ஜிதினுடைய இமாம், நல்ல சிந்தனையாளர், மிக சிறந்த எழுத்தாளர், மரியாதைக்குரிய அன்பு நண்பர் அப்துல் அசீஸ் பாகவி ஹஜரத் அவர்கள் இன்ஷா அல்லாஹ் அது தொடர்பான விஷயங்களை நமக்கு சொல்வார்கள். அதுக்கு முன்னால அந்தந்த காலகட்டத்துக்கு தோதுவாக டென்ட்ல வந்து உள்ள நிலையில நமக்கு விளக்கி சொல்லக்கூடிய சங்கைக்குரிய நம்முடைய ஜலீல் ஹசரத் அவர்கள் கொஞ்ச நேரம் சில வார்த்தைகளை பேசிட்டு அதுக்கு கொஞ்ச நேரம், அதாவது நீங்க வந்து ஹசரத்து சனிக்கிழமை வைங்க, முன்னா தான் கொஞ்ச நேரம் நாங்கள் இருக்க முடியும்னு சொன்னதுனால சனிக்கிழமை வந்துருக்கு. அதனால வந்து ஒரு அரை மணி நேரம் கொஞ்ச நாள் கொஞ்ச நேரம் பொறுத்துக்கலாம் இல்லையா? ரெண்டாவது இந்த விஷயங்களை வந்து ஏதோ பயான் மாதிரிலாம் நீங்க கேட்டு போகக்கூடாது. நம்ம அலிவு சேதத்தை சொன்ன மாதிரி இது ஒரு பாடம். பாடத்துக்கும் பயானுக்கும் வித்தியாசம் என்னன்னு சொன்னா, பாடத்துக்கும் பயானுக்கும் வித்தியாசம் என்னன்னு சொன்னா, பாடம்னா திருப்பி கேட்டா சொல்ல தெரியாது, அது பாடம். என்ன சொல்றது ஆரம்பிச்சு நீங்க எங்களுக்கு கேட்பீங்களான்னு கேட்காதீங்க, திரும்ப கேட்டா சொல்ல தெரியும், அந்த அளவுக்கு கவனமா கேட்கணும். அதுல ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா விளங்குறதுக்காக சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா அந்த விஷயங்களை என்ன செய்யலாம், கேட்டு நம்ம விளங்கிக்கிறலாம். இது பாடத்தினுடைய நிலைப்பாடுங்கிறதுனால அந்த விஷயத்தை நீங்க கவனத்துல வைத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் இப்போ ஜலீல் சார்.